ஓம் சிவாய நம. வாழ்க்கையில கஷ்டங்கள் வருவது அப்படின்றது சாதாரண விஷயம்தான், அதுதான் இயல்பான விஷயம். ஆனால் அந்த கஷ்டங்களை எப்பொழுது நாம் ஒரு துச்சமாக பார்க்கிறோமோ அந்த கஷ்டமும் துச்சமாக எண்ணி தன்னைத்தானே உங்களிடமிருந்து விலக்கிக் கொள்ளும். அதுவே சத்தியம். ஒரு பிரச்சனை வந்தோன்னு அந்த பிரச்சனைக்கு நாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதிகமான மரியாதை கொடுக்கிறோம், அதிகமான நேரம் செலவிடுறோம். அப்படி என்றால் நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு விஷயத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க அது நம் வாழ்க்கையில் பெரும் பங்கு ஏற்றுவிடுகிறது. அப்படி இருக்கும்போது வரும் கஷ்டங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கலாமா? கஷ்டங்கள் வருவது என்பது இயல்பான ஒன்றுதான். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசிப்போம். அதற்கான வழியை எம்பெருமான் ஈசனே அருளிடச் செய்திடுவான். ஆகவே வரும் கஷ்டங்களை எப்பொழுதும் பெரிதாக எண்ணி அவற்றுக்கு முக்கியத்துவமும் அதிகமான நேரமும் செலவிடாதீர்கள். அதை தவிர்த்து அந்த கஷ்டங்களை துச்சமாக எண்ணி அதை தூக்கி எறிந்து வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றி நடை போட்டு நடங்கள். ஓம் சிவாய நம.